இப்போ தானே சொந்த கட்சி ஆரம்பிச்சு இப்போ இந்த பீகார் தேர்தலில் போட்டியிட போறாரு. ஸோ prashantkishor என்ன மாதிரி ஒரு ஆலோசனை நடத்தினாரு, என்ன அட்வைஸ் கொடுத்தாருன்னு, ஏன்னா ஏற்கு முன்னாடியே vijay சொல்லிட்டாரு,
prashantkishor, Vijay, Aadhav Arjuna, John Arokiasamy, Bussy Anand ஐந்து பேரும் உட்கார்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் டிஸ்கஸ் பண்றாங்க. இவங்க இந்த சந்திப்புல என்ன சார் பேசியிருப்பாங்க?
மூணு விஷயம் சொல்லுவாரு. இது நம்ம இது தமிழ்நாடு அரசியலுக்கு இது ரொம்ப முக்கியத்துவம். காங்கிரஸ் தொடர்பும் உண்டு, டிஎம்கே தொடர்பும் உண்டு, அதிமுக தொடர்பும் உண்டு. கூட்டணி விவகாரத்தை பற்றியும் தனியாக விஜய்கிட்ட பேசி, நீங்க தனியா இருந்தா என்ன பண்ண முடியும், கூட்டணியில போனா என்ன பண்ண முடியும், யாரோட கூட்டணியில போனா உங்களுக்கு லாபம் இருக்குங்கிறத கட்டாயமாக ஒரு ஃபார்முலா. டிஎம்கேயோட பிளஸ் என்ன, உங்களோட மைனஸ் என்ன. முதல்ல அவர் என்ன என்ன சொல்லுவாருன்னா, விஜயோட கட்சியோட கட்டமைப்பு இருக்கு பாருங்க, அதை நீங்க முதல்ல கான்செப்ட் எந்த மாதிரி எந்தெந்த ஏரியா கவர் பண்ணணும். முதல்ல கிராமப்புறத்துக்கு போவீங்களா, நகரப்புறத்துக்கு உங்களுக்கு தெரியும், கிராமப்புறத்துல எப்படி ஆரம்பிப்பீங்க.
ரியல் ஒன் நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை டெல்லியிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கும் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி சேகர் ஐயர் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா சார். வணக்கம்.
எப்படி சார் இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்
சார்? இப்போ தமிழ்நாட்டுல வந்து ஏற்கனவே பரபரப்பா இருக்கக்கூடிய சூழ்நிலையில கொதிக்கக்கூடிய எண்ணெயில கடுகு போட்டது போல prashantkishor தமிழகம் வந்து சென்றிருக்காங்க. tvk தலைவர் vijay அவர்களை சந்தித்து சுமார் ரெண்டரை மணி நேரம் பேசியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவர் வந்து இப்போ தானே சொந்த கட்சி ஆரம்பித்து இப்போ இந்த பீகார் தேர்தலில் போட்டியிட போகிறாரு. தன் கட்சியை முதல் முறையாக ஜன் ஸ்வராஜ்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதில் பீகார் முழுவதும் அவர் டூர் பண்ணிட்டு புது புது தலைவர்களை நான் உருவாக்க போகிறேன், பீகார் அரசியல்லே ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வர போகிறேன். ஏன்னா பீகார் தேர்தல் பாருங்க, அக்டோபர் நவம்பரில் வந்துடும் பீகார் சட்டசபை தேர்தல். இது ரொம்ப முக்கியம் வாய்ந்த தேர்தல். இவர் வந்து லாலு பிரசாத் யாதவுக்கு எதிர்த்திருக்காரு, நிதிஷ்குமாருக்கு எதிர்த்திருக்காரு. அதனால இவருக்கு ரொம்ப நேரம் அங்கே போயிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி ஆயிடுவார். ஆட்சி இப்போ ஆல்ரெடி நம்ம பிப்ரவரி மாதம் முடிஞ்சு இத்தனை மார்ச் ஏப்ரல் ஆறு மாதம் அங்கே தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவார். எவ்வளவு டைம் இவர் தமிழ்நாடுக்கு கொடுப்பாரு, விஜய்க்கு கொடுப்பாரு எனக்கு தெரியல. பட் அதெல்லாம் கட்டாயமாக அவங்க பேசியிருப்பாங்க. ஆனால் prashantkishor என்னென்ன பார்த்தீங்கன்னா அவர் டிஎம்கேக்காவும் வேலை செஞ்சிருக்காரு, அதுக்கு முன்னாடி ஐபேக் அதிமுகவுக்கும் வேலை செஞ்சிருக்காங்க. இவர் இப்போ அந்த ஐபேக்குங்கிற இவரோட அந்த நிறு நிறுவனத்தோட தொடர்பு இல்லைன்னு சொல்றாரு. ஏன்னா இவரே தனியாக ஏதாவது சின்னதாக பண்றாரா இல்லை ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு வேற யாரா மூலமா பண்ண வைப்பாங்களான்னு புரியல. ஆனால் ஒன்னே ஒண்ணுங்க, இவர் இப்போ தமிழ்நாடு அரசியலை பற்றி போன தரம் டிஎம்கேக்காக வேலை செஞ்சு நல்ல வெற்றி கொடுத்தாருன்னு சொன்னாங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஸோ ஆனால் இதில் ஒன்று தெரியுதுங்க, இப்போ தமிழ்நாடு அரசியல் கூட்டணி அரசியல் ஆயிடுச்சு. இப்போ எந்த கட்சியுமே தனியாக நின்று தன்னோட இதில் ஜெயிச்சு வர மாதிரி நிலைமையில இல்லை. அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும். ஸோ prashantkishor என்ன மாதிரி ஒரு ஆலோசனை நடத்தினாரு, என்ன அட்வைஸ் கொடுத்தாருன்னு. ஏன்னா ஏற்கு முன்னாடியே vijay சொல்லிட்டாரு, தமிழ் வெற்றி கட்சி கூட்டணி தான் பண்ண போகுதுன்னு, கூட்டணி தான் போக போகிறாங்க. இப்போ அந்த கூட்டணியில் யாரெல்லாம் பங்கெடுப்பாங்க? இல்லை prashantkishor அதிமுகவையும் விஜயையும் பேச்சுவார்த்தை நடத்தி போய் ஹெல்ப் பண்ணுவாரா? இல்லை திமுகவோட எந்த உறவும் இல்லாமல் அவர் எப்படி கொடுப்பாரு? ஏன்னா அவர் ஒரு ப்ரொஃபஷனல் இது. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா அவர்கிட்ட அவ்வளோ நேரம் இருக்காது தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா அவர் என்ன நினைச்சாரு, நம்ம மற்ற கட்சிகளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கோம், நாமே ஒரு கட்சி தொடங்கி பீகாரில் ஜெயிக்க கூடாதுன்னு அவர் நினைச்சு பார்க்குறாரு.
ஓகே சார், அதே நேரத்துல prashantkishor அவர்கள் இப்ப தமிழகம் வந்தப்ப aadhav arjuna தான் ரிசீவ் பண்ணி vijay அவர்களுடைய பனையூர் இல்லத்துக்கு கூட்டிட்டு வர்றாங்க. இந்த சந்திப்பு வந்து சுமார் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் prashantkishor, vijay, aadhav arjuna, John Arokiasamy, Bussy Anand ஐந்து பேரும் உட்கார்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் டிஸ்கஸ் பண்றாங்க. கடைசியாக ஒரு அரை மணி நேரம் ஜான் ஆரோக்கியசாமியும் புஷி ஆனந்தும் வெளியே அனுப்பி வைக்கப்படுறாங்க. prashantkishor, aadhav arjuna, vijay மூன்று பேரும் உட்கார்ந்து பேசுறாங்க. ஆனா ஜான் ஆரோக்கியசாமி தான் தவெகவுக்கு வியூக வகுப்பாளராக கமிட் ஆகி வேலைகள் செய்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஜான் ஆரோக்கியசாமி ஓரம் கட்டப்படுகிறாரா? இவங்க இந்த சந்திப்புல என்ன சார் பேசியிருப்பாங்க?
இல்லைங்க, prashantkishor எப்போதுமே என்னன்னா மூணு விஷயம் சொல்லுவார் ஒரு கட்சி தேர்தல் களத்தில் இறங்கணும்னா. ஒன்று, உங்கள் மெசேஜ் என்னன்னு பாருங்க, என்ன மெசேஜ் கொடுக்க போறீங்க ஓட்டருக்கு. நீங்கள் புதுசாக களத்தில் இறங்கியிருக்கீங்க, புது அரசியல் கட்சி, உங்கள் லைன் எந்த மாதிரி லைன் எடுக்கணும், எப்படி எடுக்கணும், அது ஒரு. இரண்டாவது என்ன சொல்லுவார், வேட்பாளர்கள், அதாவது எப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்க போறீங்க, கேண்டிடேட்ஸ் யார், எந்த மாதிரி கொண்டு போக போறீங்க, புதுசாக கொண்டு போவீங்களா இல்லை மற்ற கட்சியிலேருந்து. இப்போ பாருங்க, புது கட்சின்னா மற்ற கட்சியிலேருந்து வருவாங்க. இப்போ டிக்கெட் கிடைக்காதவங்க எல்லா கட்சியிலேருந்து வருவாங்க, அங்கே கிடைக்கலன்னா இங்கே ட்ரை பண்ணுவோங்கன்னு வருவாங்க. அவங்கள எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க? மூன்றாவது, உங்களோட ஆர்கனைசேஷன் எப்படி இருக்குது, அதை எப்படி இது பண்ண போறீங்க? அவர் எப்போதுமே சொல்வது என்னன்னா, உடனடியாக விஜய்க்கு நீங்க தமிழ்நாடு முழுவதும் டூர் ஆரம்பிச்சிருன்னு சொல்லிடுவார். ஒரு ஸ்லோகனை கொடுத்துட்டு இப்ப பாருங்க, க நம்ம ஸ்டாலினுக்கு அப்ப அட்வைஸ் பண்ணாரு அவர், நீங்க தமிழ்நாடு முழுதும் போங்க, சைக்கிள் பண்ணுங்க, இளைஞர்களோட இது பண்ணுங்க, பேண்ட் ஷர்ட் போடுங்க, வேட்டியெல்லாம் விட்டுருங்க, எங்க போங்க, இதெல்லாம் அட்வைஸ் prashantkishor அப்ப கொடுத்தாரு ஸ்டாலினுக்கு. அதுல தானே அந்த ஸ்லோகனை வந்தது, நமக்கு நாமேன்னு. இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் கொடுப்பாரு அவரு. ஸோ நம்ம விஜய்க்கு என்ன மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா பாருங்க, இது நம்ம இது தமிழ்நாடு அரசியலுக்கு இது ரொம்ப முக்கியத்துவம். பிரசாந்த் கிஷோருக்கு இன்று தேதியில பிஜேபியோட தொடர்பு இருக்குது, அதை ஒரு நம்ம மனசுல வச்சுக்கணும். பிஜேபியோடையும் தொடர்பு உள்ள இவர் prashantkishor. பிஜேபிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு பிரதமர் மோடிக்காக வேலை செஞ்சாரு. அதுக்கு பிறகு இவருக்கு அட்ஜஸ்ட் ஆக முடியல, அமித்ஷாவோட கருத்து வேறுபாடுல வெளியில வந்தாரு. பிறகு நிதிஷ்குமாருக்கு அட்வைஸ் பண்ணாரு, நிதிஷ்குமார் ஜெயிச்சு காமிச்சாரு தனியா பிஜேபி இல்லாம. ஆனா நிதிஷ்குமார் இவருக்கு ஒன்றும் சரியா பதவி கொடுக்கலன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனார். அப்புறம் காங்கிரஸ் கிட்ட போனாரு.
காங்கிரஸ்ல போய் அங்கேயும் ஒரு பதவியை எதிர்பார்த்தாரு. ஐடியாஸ் அவர் தான் கொடுத்தாரு. காங்கிரஸ் இப்படி ரிவைவ் பண்ணணும்னா இப்படி பண்ணுங்க, மறுமலர்ச்சி காங்கிரஸுக்கு இது பண்ணுங்க. ராகுல் காந்திக்கு இந்த பாரத் ஜோடோ யாத்ரா ஒன்று பண்ணார் பாருங்க, இதுக்கு ஐடியா கொடுத்தது அவர் தான். இப்போ நம்ம ஒன்று கட்டாயம் ஒரு நம்ம இது ஆயிக்கலாம், நம்ம விஜய்க்கே அவர் கட்டாயம் சொல்லியிருப்பாரு, எப்படி பாரத் ஜோடோ யாத்ராவை தமிழ்நாடு ஜோடோ யாத்ரா, தமிழ்நாடு முழுக்கும் நீங்க லிங்க் பண்ணுங்க, தமிழ்நாடு முழுக்கும் ஒரு டூர் ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லியிருப்பார், கட்டாயம் சொல்லியிருப்பார். அதாவது ரெண்டு கட்டத்தில் பண்ணுங்க, ஒன்று இப்போ உடனடியாக ஒன்று பண்ணுங்க, அதுக்கு பிறகு தீபாவளிக்கு முன்னாடியோ பின்னாடியோ ஒரு டூர் பண்ணுங்கன்னு சொல்லுவார். நீங்க டூர் பண்ணீங்கன்னா உங்க ஆர்கனைசேஷன் ரெடி ஆயிடும்னு. இப்போ நீங்க அடுத்த கேள்வி கேட்டீங்க, இப்போ ஜான் ஆரோக்கிய சுவாமிக்கு என்ன ரோல் இருக்குன்னு பாருங்க. அவர் தொடர்ந்து அவர் செய்யற வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. இவர் பெரிய ஐடியாஸ் கொடுப்பாரு, பெரிய ஐடியா கொடுப்பாரு. அதை தவிர்த்து எனக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க, என்கிட்ட ஒன்றும் ஆதாரம் இல்லை. பிரசாந்த் கிஷோர் கூட்டணியிலேயே அட்வைஸ் பண்ணலாம். நான் இப்போ ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவருக்கு பிஜேபி தொடர்பும் உண்டு, காங்கிரஸ் தொடர்பும் உண்டு, டிஎம்கே தொடர்பும் உண்டு, அதிமுக தொடர்பும் உண்டு. கூட்டணி விவகாரத்தை பற்றியும் தனியாக விஜய்கிட்ட பேசியிருப்பார், கட்டாயம் பேசியிருப்பார். நீங்க தனியா இருந்தா என்ன பண்ண முடியும், கூட்டணியில போனா என்ன பண்ண முடியும், யாரோட கூட்டணியில போனா உங்களுக்கு லாபம் இருக்குங்கிறத கட்டாயமாக ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் இவர் வந்து என்னால் அவ்வளோ நேரம் உங்களுக்கு ஒதுக்கிட முடியாது, நான் உங்களுக்கு பெரிய ஐடியாஸ் கொடுத்துட்றேன், நீங்கள் வேற ஆளை வச்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு வேற சொல்லியிருப்பார். ஏன்னா அவருக்கு பீகார் தான் இப்போ அவருக்கு முக்கியத்துவம். ஏன்னா பீகாரை விட்டுட்டு இப்போ தமிழ்நாட்டுக்கு வரமாட்டார்,
சார், இப்போ கடந்த ஒரு சில வாரங்களா அதிமுக கூட ஐபேக் நிறுவனம் ஒரு டைஅப் பண்ண போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. அதற்கான பேச்சுவார்த்தைகள் முடிந்து விட்டது அப்படிங்கிற செய்திகள் ஊடகங்கள்ல கூட வெளிவந்துட்டு இருந்துச்சு. இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் பிரசாந்த் கிஷோர் vijay அவர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போ நீங்க சொன்னது போல ஒரு அலையன்ஸை உருவாக்குவதற்கு தவெக அதிமுக அப்படின்னு சொல்லி அலையன்ஸை உருவாக்குவதற்கான பேச்சுக்கள் பேசியிருப்பாங்களா சார்?
கட்டாயமாக பேசியிருப்பாங்க. கட்டாயமாக உங்களை, அதாவது பாருங்க, முதல்ல vijay எப்படி தன்னை ஒரு தலைவராக ப்ரொஜெக்ட் பண்ணணும், எந்த மாதிரி பிரச்சனை நீங்க தமிழ்நாட்டில் மக்களை பாதிச்சுட்டு இருக்கோ அதை எப்படி எடுத்து சொல்லணும், ஒரு நல்ல ஸ்லோகன் எப்படி பண்ணணும். அது தமிழ்நாடு அதாவது ஏதாவது இப்போ நமக்கு நாமே மாதிரி கொடுத்தாரு பாருங்க ஸ்டாலினுக்கு, அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்லோகனை சொல்லியிருப்பாரு. அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியம் என்னன்னா, நான் உங்களுக்கு ரெண்டு, ஏன்னா பிரசாந்த் கிஷோர் ரெண்டு விஷயம் பண்ணுவார். கூட்டணிக்காக மத்தியஸ்து பண்ணி பேசுவார் ஒன்று, இரண்டாவது நிதி திரட்டி கொடுப்பாரு. உங்களுக்கு இப்போ தமிழ்நாடு அரசியல்ல உங்களுக்கு நிதி தேவை. கட்சி ஒரு தேர்தல் ஒரு கட்சி நடத்துறது, vijay கிட்ட நிதி இருக்குது, அவர்கிட்ட நிறைய ஃபண்ட்ஸ் இருக்கு, ரிசோர்ஸ் இருக்கு. அதை தவிர்த்து இவர் வந்து பாம்பே இங்கே அங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியல் ஹவுசஸ் எல்லாம் பேசி கீசி எல்லாம் பண்ணுவார். அது அதுதான் அவரோட மெயின் இம்பார்ட்டன்ட் ரோல். டிஎம்கேக்கும் அந்த மாதிரி வேலை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவருக்கும் சொல்லுவார். நீங்க சொல்வது போல இப்ப பாருங்க, ஐபேக் நிறுவனத்தோட எனக்கு தொடர்பு இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு அவர்.
அது தனியாயிடுச்சு, நான் ஆரம்பிச்ச இதுதான், ஆனால் அவங்களே பண்ணிக்கிறாங்க, அது ப்ரொஃபஷனலாக நடக்குதுங்கிறாரு. பட் டெஃபினட்டாக கூட்டணிக்கு இவர் ஒரு இது மாதிரி போவார். ஆனால் இவர் யாரோட எப்போ பேசுறதுன்னு தெரிய கூட தெரியாது. டெல்லியிலே சந்திச்சிருவாரு, பெங்களூர்ல சந்திச்சிருவாரு, பாம்பேல சந்திச்சிருவாரு. விஜய்க்கு நல்ல ஐடியாஸ் கொடுத்துருப்பாரு, கூடவே தன்னோட ஃபீஸும் பேசியிருப்பாரு, எவ்வளோ ஃபீஸ் வாங்குவாருன்னு.
ஓகே சார், இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு வெற்றி வாகை சூடி கொடுத்ததுல பி கே உடைய பங்கு மிக முக்கியமான பங்கு. இப்போ முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் நீடிப்பதற்கு அச்சாரம் போட்டவரே இந்த பி கே அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட பி கே இந்த பக்கம் தவெகவுக்கு வியூகங்கள் அமைச்சு கொடுக்கக்கூடிய நிலையில, ஐடியா கொடுக்கக்கூடிய நிலையில வந்தா திமுகவுடைய பிளஸ் மைனஸ் எல்லாமே பி கேக்கு தெரியும். அப்போ உதயநிதி ஸ்டாலினுடைய எதிர்கால முதல்வர் கனவுக்கு பி கே மூலமாகவே ஒரு தடங்கள் ஏற்படுமா, தடை ஏற்படுமா, கனவு கலைத்து வைக்கப்படுமா சார்?
இல்லை, டெஃபினட்டாக பாருங்க, இப்போ வந்து நம்ம அர்ஜுன் தான் அவரை கூட்டிட்டு வந்திருக்காரு. ஏன்னா அவருக்கு டிஎம்கே பொறுத்த மட்டும் நல்லா இப்போ நீங்கள் கூறுவது போல அவங்களோட ப்ளஸ் மைனஸ்ஸு எந்த மாதிரி அவங்க ஸ்ட்ராட்டஜி வச்சுப்பாங்க, அப்புறம் இப்போ இருக்கிற புது லீடர்ஷிப்பில் எப்படி போகிறாங்க, இதுக்கெல்லாம் ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா பாருங்க, தேர்தலில் அட்வைஸ் பண்ணுறதுக்கு நிறைய கம்பெனிஸ் கிடையாது, ஒரு நாலஞ்சு பேர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பிஜேபி பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இன் ஹவுஸே இருக்குது, அவங்க இன் ஹவுஸே சர்வே பண்ணுவாங்க, இன் ஹவுஸே ஆள்லாம் இருக்காங்க. இப்போ வந்து இல்லை, அவர் கட்டாயமாக விஜய்க்கு எல்லாம் எடுத்து சொல்லுவார். ஒரு அக்ரிமெண்ட் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க, ஒரு ஒப்பந்தம் வந்துருச்சுன்னா கட்டாயமாக அவர் எல்லா அட்வைஸும் கொடுப்பாரு. அதில் எல்லாம் வரும், அவங்க பாயிண்ட்ஸ் என்ன இருக்கும், உங்கள் பாயிண்ட்ஸ் என்ன இருக்கும், டிஎம்கேயோட ப்ளஸ் என்ன, உங்களோட மைனஸ் என்ன. முதல்ல அவர் என்ன என்ன சொல்லுவாருன்னா, விஜயோட கட்சியோட கட்டமைப்பு இருக்கு பாருங்க, அதை நீங்க முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க பாரு. அதுக்கு கான்சென்ட்ரேஷன் நீங்க பண்ணணும்னா அது முழுமையா அதுல நீங்க நேரம் ஒதுக்கணும்னா நீங்க டூர் ஆரம்பிச்சிருக்கோம் பாரு. அதனால ஒண்ணு சொல்லாங்க, ஆக்டர் vijay கூடி சீக்கிரத்துல தமிழ்நாடு முழுவதும் அவரோட டூர் ஆரம்பிச்சிடும்
இல்ல, ஏற்கனவே ஒரு டாக் கடந்த ஒரு சில நாட்களாகவே போய்கிட்டு இருக்கு சார். வரக்கூடிய மார்ச் மாதம் vijay அவர்கள் டூர் ஆரம்பிச்சிருவாரு, தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருவாரு. aadhav arjuna அதற்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்திகள் வெளியாயிட்டு இருந்துச்சு. இப்போ பி கே உடைய சந்திப்பும் நீங்க சொல்வது போல இந்த டூர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் சுற்றி வரக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெறும் அப்படிங்கிறீங்க. அப்போ vijay அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணம் வந்து எப்படி சார் தவெகவுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கை மென்மேலும் அதிகரிக்குமா சார்?
கட்டாயமாக. இல்ல கட்டாயமா பாருங்க, நீங்க டூர் பண்ணீங்க தான் அந்த ஒரு ஒரு தொகுதியில நீங்க ஒரு ரெண்டு ரெண்டு நாள் கொடுக்க முடியா இருக்கும். அப்ப நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா அட்லீஸ்ட் ஒரு நாள் வச்சிருந்தா கூட அதுக்கு இருநூறு நாள் ஆயிடும். இப்ப ஆரம்பிச்சாதான் நீங்க தீபாவளிக்கு முன்னாடி முடிக்க முடியும். அண்ட் ஒரு டூருக்கு ரெண்டு டூர் தேவைப்படும். அண்ட் டூர் எப்படிப்பட்ட டூரு, இது prashantkishor ஐடியா சொல்லுவாரு. அப்புறம் இப்ப தமிழ்நாட்டுல இப்ப வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிடும்.
இப்போ பாருங்க, மார்ச் ஏப்ரல்லாம் பயங்கர வெயில். அந்த வெயில்ல டூர் போகிறது கஷ்டம், மக்கள் அங்கங்கே நின்று பார்க்கறது கஷ்டம். ஆனால் இவர் புது ஐடியா கொடுப்பாரு. எந்த மாதிரி டூர் போகணும், நீங்கள் எந்த மாதிரி எந்தெந்த ஏரியா கவர் பண்ணணும், முதல்ல கிராமப்புறத்துக்கு போவீங்களா இல்லை நகரப்புறத்துக்கு உங்களுக்கு தெரியும், கிராமப்புறத்தில் எப்படி ஆரம்பிப்பீங்க, தென் தமிழ்நாட்டில் முதல்ல ஆரம்பிப்பீங்களா இல்லை கோயம்புத்தூர் சைடில் ஆரம்பிப்பீங்களா இல்லை வட சென்னையிலேருந்து ஆரம்பிப்பீங்களா, இதெல்லாம் ஐடியா கொடுப்பாரு. இதெல்லாம் டேட்டா கலெக்ட் பண்ணி எந்த மாதிரி போனால் எப்படி மெசேஜ் இருக்கும். ஆனால் எல்லாத்தோடையும் நீங்கள் டூர் போகும்போது எந்தெந்த மேட்டரை எடுத்து வெளியில் வைக்கணும்னு முதல்ல உடனடியாக ஒரு ஸ்லோகன் கொடுத்துருவாரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடி சீக்கிரம் தமிழ் வெற்றி கட்சி இப்போ தான் அவங்க ஃப்ளாக் இது பண்ணாங்க, சிம்பிளுக்காக பண்ணாங்க, ஒரு பாட்டு வேற இது பண்ணாங்க. அடுத்து ஒரு ஸ்லோகன் இருக்குங்க. அந்த ஸ்லோகன் அதை முழுமையாக தமிழ்நாடு முழுமையாக அதை இது பண்ணுவாங்க. இப்போ நமக்கு நாமேங்கிறது நம்ம கேட்சியாக போச்சு. இப்போ அந்த மாதிரி ஏதாவது கேட்சியாக ஏதாவது கொடுப்பாரு அவர். கொடுத்துட்டு எப்படி பேலன்ஸ் பண்ணணும். இங்கே பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாடு தேர்தலில் முக்கிய விஷயம் என்னன்னா ஓட்டர்ஸோட ப்ரொஃபைல் வேண்டியிருக்குது, காஸ்ட் வைஸ் பார்க்க வேண்டியிருக்கு, ரீஜன் வைஸ் பார்க்க வேண்டியிருக்கு, எந்தெந்த தொகுதியில் எந்த மாதிரி இருக்குது, எந்தெந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் போகணும், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்ட் கேண்டிடேட்ஸ் போடணும், எவ்வளோ யங்கு வேணும், சீனியர் எவ்வளோ வேணும், உங்கள் கட்டமைப்பில் என்ன புதுசாக என்ன செய்ய போறீங்க. அவர் எப்போதுமே என்ன பண்ணுவாருன்னா முதல்ல கேட்டுப்பார், இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள்ல ரொம்ப அதிகமாக பாதிக்கிறது எதுன்னு கேட்டுப்பாரு. எதை சொன்னா உடனே மக்கள் ஆமா இதுதான் டக்குன்னு கேட்ச் ஆயிடும். இப்போ பிரசாந்த் கிஷோரோட தனி ரிசர்ச் டீம் ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்டடி பண்ணியிருப்பாங்க. பண்ணி இது இது செய்யணும், இது இது செய்யணும், இது இது செய்யக்கூடாது இருக்கும் அதுல.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.